இவங்க 3 பேருமே வந்து புனிதர்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பேசுறாங்க. RSS ஆபீஸ வந்து குண்டு வச்சு தகர்த்திருக்காங்க. இதை ஏன் வந்து யாருமே வந்து ஸ்டாலின்ட்ட வந்து இஸ்லாமிய சமூகம் ஏன் கேட்க மாட்டேங்குது? கேட்டு போராடலாமே. இஸ்லாமிய இளைஞர்களுமே வந்து புத்தி மழுங்கி போய் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்ல 10,000 கோடி 20,000 கோடிக்கு வேற மாநிலத்திலிருந்து இங்க வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து தூக்கிட்டு போற அளவுக்கு அவங்க பைனான்ஸ்ல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஒரு படம் வெளியே வந்தா அதை வந்து எதிர்க்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இப்படி வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் வந்து துணை போறாங்க. கேரளா ஃபைல்ஸ் எடுத்ததிலிருந்து அவருக்கு தூக்கம் இல்லை. இன்னும் அதை விட அதிகமாக கொடுமைகளை அனுபவிச்ச ஸ்டேட் வந்து வெஸ்ட் பெங்கால். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாசம் முதல் வாரத்துல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது இஸ்லாமிய கைதிகள் வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப வருஷமாக வந்து விசாரணை கைதியாகவே ஜெயிலில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்க குடும்பத்தினரை வந்து காவல்துறை பார்க்க விட மாட்டேங்குது, அவங்கள வந்து விடுதலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து அந்த குடும்பத்துல இருக்க மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும் இல்லையா, அதனால வந்து போராட்டத்துக்காக அறிவிச்சிருக்காங்க. நேர்லயே சந்திச்சு இந்த குடும்பங்களையும் சந்திச்சு சீமான் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இப்ப என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 3 பேரு, அதாவது போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில், இவங்க 3 பேருமே வந்து புனிதர்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பேசுறாங்க. அதாவது இவங்க வந்து தேசியத்துக்காக போராடி இருக்காங்களா, புனிதர்களா, இல்ல தேசத்துக்கு எதிராக யாராவது செயல்பட்டவங்களுக்காக இவங்க வந்து சண்டைக்கு போயிருக்காங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு கோபத்திலேயோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டோ தவறு செஞ்சுட்டு இவங்க ஜெயிலுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல. இவங்க 3 பேருமே வந்து தொடர்ந்து பல குற்ற செயல்களில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதாவது வந்து RSS ஆபீஸை வந்து குண்டு வச்சு தகர்த்திருக்காங்க. ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய கொலை வழக்குல இவங்களுக்கு வந்து பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பகவத்கீதையில டிஃபன் பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதுல வெடிகுண்டு வச்சு அபுபக்கர் அப்படிங்கிறவர் வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்புனது இல்லை. அதாவது தங்கப்பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஹிந்து மேல ஒரு பற்றாக இருக்கும் ஒருவருடைய வீட்டுக்கு அனுப்பிச்சதுல அவங்களுடைய மனைவி அதுல வந்து இறந்துடுறாங்க. அவங்களோட போட்டோஸ் எல்லாம் பார்த்தா மிடில் ஏஜா தான் இருக்கிறாங்க, ரொம்ப வயசானவங்க கூட இல்லை, ஒரு மிடில் ஏஜ் ஒரு அம்மா வந்து அவங்க வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க ஏன் சாகணும், அவங்க என்ன பண்ணாங்க? அவங்களுடைய கணவர் வந்து அவங்களுடைய மதத்தின் மேல ஒரு பற்றா இருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம இஸ்லாத்தை சேர்ந்த நம்ம எல்லாருமே வந்து மேக்சிமம் வந்து நம்ம இஸ்லாத்தின் மேல வந்து ஓவர் பற்றா தான் இருப்போம். அதே மாதிரி அவங்க மதத்தின் மேல அவங்க பற்றா இருக்கிறது வந்து பிடிக்காம இந்த 3 பேருமே வந்து தொடர் குண்டுவெடிப்புல கலந்திருக்காங்க, நிறைய குற்ற செயல்கள்லையும் ஈடுபட்டிருக்காங்க. இப்ப RSS ஆபீஸ்ல வந்து வெடிகுண்டு வச்சு தகர்த்திருக்காங்க. ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கு, வெள்ளையப்பன், சுரேஷ், அதே மாதிரி பஞ்சாட்சரம், இவங்க அத்தனை பேருமே வந்து இவங்களுடைய ஜிஹாதி வெறிகளுக்கு ஒரு மதத்தின் மேல இருக்க பற்றின் காரணமாக அவங்கள வந்து ப்ரீ பிளான் மர்டராக கொலை செய்யப்பட்ட ஒரு குற்றவாளிகள். இவங்க வந்து பயங்கரவாதிகள், ஜிஹாதிகள். இவங்களை வந்து ஒரு மனிதாபிமானமே இல்லாம கொலை செஞ்சுட்டு இவங்க போய் இப்ப ஜெயில இருக்கிறாங்க. 15 வருஷமா விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அப்படி பார்த்தோம்னா இப்ப தேர்தல் வாக்குறுதியில வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய DMK வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. அதாவது நீண்ட காலமாக சிறையில் இருக்கும் கைதிகளை வந்து நாங்க வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் வெளியேற்றலையே. இதை ஏன் வந்து யாருமே வந்து ஸ்டாலின்கிட்ட வந்து இஸ்லாமிய சமூகம் ஏன் கேட்க மாட்டேங்குது? கேட்டு போராடலாமே, அதை செய்யல. ஆனா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த 3 பேருக்காக மட்டுமே போராடுறீங்களே, மற்ற கம்யூனிட்டி ஒரு கிறிஸ்தவரோ ஒரு ஹிந்துக்களோ 15 வருஷம் இல்லை 20 வருஷம் 30 வருஷம் கூட விசாரணை கைதிகளாகவும் தண்டனை பெற்ற கைதிகளுமே வந்து ஜெயில்ல இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஏன் நீங்க போராட மாட்டேங்கிறீங்க? அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கும், அவங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருப்பாங்க இல்லையா? அவங்களையும் வந்து வெளியே கொண்டு வந்து அந்த குடும்பமும் சந்தோஷப்படும் இல்லையா? அப்ப அவங்களெல்லாம் விட்டுட்டு இதையே நீங்க பர்டிகுலரா 3 பேருக்காக மட்டுமே வந்து நீங்க போராட்டம் பண்ணி அவங்கள வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி பாக்குறீங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த 3 பேருக்குமே வந்து உடல்நிலை காரணம் காட்டி ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதே தமிழக அரசு வந்து இவங்களை வெளியில் விட்டா, அதாவது வந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்காது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி எதிர்மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, இவங்களை வந்து வெளியே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனா தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் போது இஸ்லாமிய கைதிகளை வந்து நாங்க வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து அதே தமிழக அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து பதில் மனு வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க, இவங்களை வெளியே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தினரை வந்து பார்த்து பேசுறதுக்கு வந்து அனுமதி வந்து காவல்துறை தரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்ப எனக்கு என்ன ஒண்ணுன்னா, இப்ப அவங்க ஜெயில இருக்கிறாங்க. இந்த 3 பேருமே வந்து கொலை செய்யப்பட்ட அத்தனை பேருமே வந்து இதே மண்ணில பிறந்த நம் கூட பிறந்த சகோதர சகோதரர்கள் தான். அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லையா? அவங்களுக்கு மனைவி இல்லையா? அவங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இல்லையா? அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? அப்பா அம்மா கூட பிறந்தவங்களை கூட விடுங்க, அவங்க திருமணம் ஆயிருந்தா அந்த மனைவியினுடைய எதிர்காலம் எப்படி கேள்விக்குறியாயிருக்கும்? ஒரு தகப்பன் இல்லாம அந்த பிள்ளைகளை வளர்க்க அந்த தாய் எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு விஷயங்களை வந்து அவங்க எதிர்கொண்டிருப்பாங்க. அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு மேல கொண்டு வரதுக்கு எவ்வளவு பினான்சியலாவும் மாரல் சப்போர்ட்டும் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த பெண். அந்த பிள்ளைகளுக்கு அப்பா இல்லாம எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க. இதை வந்து நம்முடைய இஸ்லாமிய சமூகம் வந்து கண்டிப்பாக யோசிக்கணும். அதாவது வந்து மதத்தின் பேரால் போறதுனால நாளைக்கு நமக்கு சொர்க்கம் கிடைக்குது. யாரும் போய் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனா இந்த குடும்பங்கள் வந்து சாபம் விடுவாங்க இல்லையா? இப்ப இந்த ஆடிட்டர் ரமேஷ் குடும்பமாகட்டும், வெள்ளையப்பன் அவர்கள் குடும்பமாகட்டும், சுரேஷ் அவர்கள் குடும்பமாகட்டும், அந்த குடும்பத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து சபிச்சிருப்பாங்க. அந்த சபிச்சதனுடைய விளைவு பார்த்தோம்னா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் வந்து மிகவும் நலிவடைந்த சமூகமாக, ஒரு முன்னேற்றம் இல்லாத சமூகமாக, ஒரு படிப்பறிவு இல்லாத சமூகமாக, ஒரு கேலிக்கு உண்டான சமூகமாக மாறிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து வடநாட்டுல வந்து இஸ்லாமியர்களை வந்து கேவலப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு தான் இஸ்லாமிய இளைஞர்களுமே வந்து புத்தி மழுங்கி போய் இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு இந்த குடும்பம் இவராவது இன்னைக்கு உயிரோட இருக்கிறாங்க, இந்த 3 பேராவது உயிரோட இருக்கிறாங்க. இந்த குடும்பத்தினர் போய் பார்க்கணும்னு சொல்லி போராடுறாங்க. இப்ப இன்னொன்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து போராட்டம் பண்றாரு இல்லையா? சீமான் அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிற விரும்புறேன். அதாவது நீங்க என்னாதே உருண்டு புரண்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து ஓட்டு போடாது. ஏன்னா நாங்க எல்லாருமே வந்து டிஎம்கே தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி நாங்கெல்லாம் முடிவு பண்ணி சத்தியம் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க என்னதே வந்து சப்போர்ட் பண்ணாலும் இஸ்லாமிய சமூகம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழுகாது. இதுதான் உண்மை. நீங்க என்ன வேண்டாலும் நீங்க பண்ணிக்கங்க. இது வந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆனா வந்து இப்ப ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், ஒரு தலைவரே வந்து இப்படி ஒரு பயங்கரவாதிகளுக்கு வந்து துணை போகும்போது இது பார்க்கும் மற்ற மதத்தினர் வந்து எங்களுடைய சமூகத்தை வந்து இழிவா பாக்குறாங்க, ஒரு ரொம்ப குறைவாக பேசுறாங்க. இந்த பாய்மார்கள் வந்து எப்பவுமே சும்மாவே இருக்கு. இன்னைக்கெல்லாம் ஒருத்தர் பேசுறாரு, உங்க பாய்மார்கள் வந்து சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் இஸ்ரேல் தான் சரி அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து எங்களை வந்து நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இவர் போய் போராட்டம் பண்ணும்போது மற்ற மதத்தினர் வந்து ஓட்டுக்காக வந்து இவங்களை வந்து இப்படி வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. இது வந்து நல்ல விஷயம் இல்லை. இந்துக்கள் வந்து நம்ம வந்து இந்த ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்றது வந்து மிகவும் நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனா ஒரு சமூகத்தினுடைய ஓட்டுக்காக அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் ரேபிஸ்டா கொலகாரனா தீவிரவாதியா பயங்கரவாதியா அப்படி எதுவுமே தெரியாம தெரிஞ்சும் கண்டும் காணாததுமாக நீங்க சீமான் அவர்கள் போய் அங்க நின்று அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி போராட்டம் நடத்தும் போது அதை எப்படி பாக்குறாங்க பொதுமக்கள் எல்லாருமே வந்து ஒரு கேவலமா தான் நினைக்கிறாங்க, கேவலமா பாக்குறாங்க. இந்தியாவுல இருந்துகிட்டு பாலஸ்தீனத்துக்கு போய் இவங்க வந்து போராட்டம் பண்றாங்களே, இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு சொல்லி கமெண்ட்லயும் கேட்கறாங்க, நேர்லயுமே கேட்கறாங்க. இது வந்து நம்ம இஸ்லாமிய சமூகம் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து அதாவது இது காங்கிரஸ் காலம் இல்ல, இது வந்து பாஜகவுடைய மோடியினுடைய காலம். அடுத்து வரும் அரசாங்கம் வந்து கண்டிப்பாக வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து இந்த நாட்டின் பிரதமராக வரும்போது சட்டம் ஒழுங்கு இன்னும் வந்து கடுமையாகப்படும், தண்டனைகள் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி செய்யும் போது கண்டிப்பாக இந்த குற்ற செயல்கள் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. வடநாட்டு பக்கம்ல சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யறாங்க. ஏன்னா இல்லீகலாக இவங்க சம்பாரிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்க பறிமுதல் செஞ்சிடறாங்க. வீடுகள் வந்து இடிக்கப்படுது, நடு தெருவுல நிக்கிறாங்க. எத்தனையோ குடும்பங்கள் வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரங்களா இருந்தவங்களும் இன்னைக்கு இருக்க வீடு இல்லாம நடுத்தெருவுல நிக்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது. அவங்க எல்லாமே வந்து அவங்க மட்டும் இல்ல, அவங்களை சுற்றி இருக்கும் ரிலேஷன்ஷிப்ப ஒரு குடும்பத்துல ஒரு பையன் தவறு செஞ்சுட்டா அவன் கூட பிறந்த சகோதரர் சகோதரிகள் அவங்களுடைய சொத்துக்கள் முடக்கப்படும். அவங்களுடைய பிள்ளைகள் கூட சரியான கல்வி அறிவு இல்லாம ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாம ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாத அளவுக்கு இப்ப காஷ்மீர் எல்லாம் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்க போய்தான் இன்னைக்கு அங்க இருக்கும் இளைஞர்கள் வந்து கல்லறியாம தீவிரவாதத்துல போகாம ஒழுங்கா போய் படிக்க போறாங்க, வேலைகளுக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து இவங்க சரி பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கும் பாஜக அரசாங்கம். அதே மாதிரி நாளைக்கு வந்து ஒரு நல்ல அரசாங்கம் நம்ம தமிழ்நாட்டுல அமைக்கும் போது இங்க இதற்கு முன்னாடி செஞ்சிருக்கும் குற்றவாளிகள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து கணக்கெடுக்கப்படுவாங்க. அப்ப இவங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு குற்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபியூச்சரை வந்து மிகவும் பாதிக்கப்படும். அதனால வந்து பிள்ளைகள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவனிச்சு புரிஞ்சு பிள்ளைகளை வந்து படிக்க வைங்க, நல்ல வேலைகளுக்கு அனுப்புங்க. இன்னும் வந்து சின்ன சின்ன வேலைகளுக்கு அனுப்பி அந்த குடும்பங்களை அவங்க சரியா கவனிக்காம குடிச்சிட்டு ரோட்ல அலைய விடாம ஆண்டவனுக்கு பயந்து நடக்கணும், நாளைக்கு ஆண்டவன்கிட்ட போய் நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கறது ஒரு மனசுல ஒரு பயத்தை ஏற்படுத்தி நல்ல செயல்களை செய்ய சொல்லுங்க. இப்படி தீவிரவாதம் வேண்டாம், பயங்கரவாதம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து இது வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கும் நிறைய அமைப்புகள் வந்து இந்த விஷயங்களை வந்து தூண்டி நோண்டி பெருசாக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து கொண்டு போய் நம் பிள்ளைகளை வந்து புத்தி இல்லாத பிள்ளைகளாக தயவு செய்து மாத்தாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இந்துக்களோ கிறிஸ்டின்களோ பக்கத்துல நம்மளால வந்து நிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க ஃபைனான்ஸ்ல வந்து டெவலப் ஆகி போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு குறிப்பிட்டு சொல்றோம்னா நம்ம நாடார் சமூகத்துல பிசினஸ்ல அவங்கள அடிச்சுக்கிற ஆளே இல்லை தமிழ்நாட்டுல. அந்த அளவுக்கு சிவநாடார் ஆகட்டும், சரவணா ஸ்டோர் ஆகட்டும், ஆச்சி மசாலா, சக்தி மசாலா, ராம்ராஜ் காட்டன், இன்னும் 100 கம்பெனிஸ்னுடைய ஆளுமைகள் எல்லாமே பார்த்தோம்னா இந்து கம்யூனிட்டி இருக்கும் நாடார் சமூகம். இன்னைக்கு கவுண்டர் கம்யூனிட்டியில இருக்கும் கொங்கு மண்டலம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2 நாள்ல 10,000 கோடி 20,000 கோடிக்கு வேற மாநிலத்திலிருந்து இங்க வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து தூக்கிட்டு போற அளவுக்கு அவங்க ஃபைனான்ஸ்ல வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனா அதே சமயம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்துல பார்க்கும்போது மிகவும் கல்வி அறிவு இல்லாம நமக்கே தெரியும், நான் பல தடவை சொல்லி எனக்கே வருத்தமாக இருக்கு இந்த விஷயத்தை சொல்லும்போது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயங்களுக்கு பின்னாடி இனிமேலும் போகாதீங்க. ஏன்னா இனி வரும் சட்டங்கள் எல்லாமே மிக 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 கடுமையாக இருக்கும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க நடக்கிறதுக்கு எல்லாமே நமக்கு சவுதி சப்போர்ட் பண்ணும், குவைத்து சப்போர்ட் பண்ணும். எந்த இஸ்லாமிய நாடும் நம்மளை சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் யாருமே வந்து இஸ்லாமியர்கள் இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஹாஃபிர்கள் தான் அவங்களுடைய கணக்கு. ஆனா நம் இருக்கும் தேசத்துக்கு வந்து நம்ம விசுவாசமாக இருக்கிறாங்களான்னு தான் அந்த மத்தவங்க எல்லாருமே பாக்குறாங்க. அதனால வந்து நமக்கு இது தேவையில்லாத விஷயம். அவன் மதத்துல அவங்க அவங்க சாமி கும்பிட்டு போறாங்க. இங்கிட்டு கிறிஸ்தவர்களை பாருங்க, இன்னைக்கு கல்வித்துறையிலையும் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் அவங்க வச்சிருக்கிற ஹாஸ்பிட்டலினுடைய டெக்னாலஜி எல்லாம் பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்க மதம் மாற்றுறாங்க, அது ஒரு குறையாக இருந்தாலுமேவும் அவங்களுடைய கல்வி நிலையங்கள் பாருங்க, எவ்வளவு கல்வி நிலையங்கள் வச்சிருக்காங்க, எத்தனை காலேஜஸ், எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ். அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போனா ஃபீஸ் எல்லாம் ரொம்பவும் கம்மியாக வாங்கிட்டு அவங்கள நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லி பண்றாங்க. இருந்தாலும் அங்க போற அப்பாவி மக்கள்கிட்ட வந்து மிகவும் குறைவான ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் கூட ஃபீஸ்களை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் நாம செய்யணும். அதை விட்டு போட்டு தேவையில்லாத விஷயங்களை பிள்ளைங்க மனசுல புகுத்தி இழிநிலைக்கு ஆளாயிராதுங்கிறத என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு சீமான் இப்படி செஞ்சிருக்காங்க. மற்ற அமைப்புகள் எல்லாமே வந்து ஒரு படம் வெளியே வந்தா அதை வந்து எதிர்க்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இப்ப வந்து இன்னைக்கு இந்த பன்னா இஸ்மாயில், அந்த போலீஸ் ஃபக்ருதீன், இவங்களுக்கு வந்து மக்களும் ஜமாத்துகளும் அதே மாதிரி அமைப்புகளும் இங்க கட்சிகளும் போய் போராட்டம் பண்ணும்போது, ஓ நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் நம்மளை காப்பாத்த இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்க இப்ப இருக்கும் இளைஞர்கள் மனசுல விழுந்துருது. இதனுடைய எதிரொலியாகத்தான் சமீபத்துல நுபுர் சர்மா அவர்களுடைய பிரச்சனையை பார்த்தோம். நுபுர் சர்மா வந்து பேசினாங்க. அதற்கு முன்னாடி யாரு என்ன பேசினாங்கிறது மீடியாவும் சரி மற்ற யாருமே வந்து பெருசாக கொண்டு வராம நுபுர் சர்மா அவர்கள் பேசினதை பெரிய இஷ்யூவாக்கி வேர்ல்டு வைடா கொண்டு போனாங்க. மற்ற நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் கேட்கும்போது நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து விளக்கம் கொடுத்தாங்க, அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா உள்நாட்டுல வந்து எவ்வளவு ஒரு பெரிய இஷ்யூவாக்கி ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் உதய்பூர்ல கன்னையாலால் அப்படிங்கிற ஒரு டெய்லரை முகமது ஹவுஸ் அண்ட் முகமது ரியாஸ் அப்படின்னு 2 பேர் வந்து அவரை நேர்ல போய் பார்த்து மிரட்டியிருக்காங்க. அவரை அந்த கன்னையாலால் செஞ்ச ஒரு தவறு என்ன தெரியுமா? நுபுர் சர்மாவை வந்து I support Nupur Sharma அப்படின்னு சொல்லி தன்னுடைய மொபைல்ல வந்து ஒரு ஸ்டேட்டஸ் தான் வச்சிருக்காரு, வேற எதுவுமே அவர் பண்ணல. அவர் வந்து நுபுர் சர்மா பேசினது சரின்னு அவர் மனசுக்கு பட்டு அவர் I support Nupur சர்மான்னு வச்சிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி நுபுர் சர்மா எதற்காக இந்த பதில் கொடுத்தாங்க, என்ன கேள்விக்காக இந்த பதில் கொடுத்தாங்கன்னு இருக்காங்க இல்லையா, அந்த முன்னாடி பேசின அந்த நபர் வந்து என்ன பேசினாருன்னு இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா நுபுர் சர்மாவை பேசினது வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக்குனதுல அவங்க பேசினது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் I support Nupur Sharma அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டேட்டஸ் வச்சதுக்காக முகமது ரியாஸும் முகமது ஹவுஸும் நேர்ல போய் பார்த்து பிளாக்மெயில் பண்ணது மட்டும் இல்லாம அவரை வந்து கழுத்தறுத்து மிகவும் கொடூரமான முறையில வந்து கொலை செய்யப்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கன்னையாலால் வந்து வேற என்ன, அவரை என்ன பண்ணினாரு? ஒரு சாதாரண டெய்லர். அந்த குடும்பம் எல்லாம் முந்தா நாள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. எங்க அப்பா செஞ்சது ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சதுக்கு அந்த 2 பசங்க வந்து நாங்க அப்பா இல்லாம நாங்க எவ்வளவு ஒரு வருத்தத்துல இருக்கோம், ஒரு தொழில் தடங்கு கூட எங்களுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் இல்லைன்னு சொல்லி அந்த குடும்பம் வந்து நேற்று பேசுது. இப்ப இத்தனை பேர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிற தைரியம் இருக்கிறதுனாலதான் எல்லாரும் போய் வந்து டக்கு டக்குன்னு வந்து உணர்ச்சி வசப்பட்டு வந்து தவறான விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்ப இதனுடைய எதிரொலி என்ன தெரியுமா? இப்படி வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் வந்து துணை போறாங்க, இது வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும்னு சொல்லி இங்கே இருக்கும் இந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. லவ் ஜிஹாத்ல பார்த்தோம்னா கேரளா ஸ்டோரி வந்திருக்கு. காஷ்மீர் பண்டிட்கள் வந்து எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்லி காஷ்மீர் ஃபைல் வந்திருக்கு. இப்ப அதுக்கடுத்து வந்து டெல்லி ஃபைல்ஸ் வந்து படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கல்கத்தா ஃபைல்ஸ் வந்து அதுவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. த காஷ்மீர் ஃபைல் எடுத்த டைரக்டர் விவேக் அக்னிஹோத்திரி அவர்கள் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு போட்காஸ்ட் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அது அவர் சொல்றாரு, அதாவது வந்து கேரளா ஃபைல்ஸ் எடுத்ததுல இருந்து அவருக்கு தூக்கம் இல்லை, இன்னும் அதை விட அதிகமாக கொடுமைகளை அனுபவிச்ச ஸ்டேட் வந்து வெஸ்ட் பெங்கால். அந்த வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அங்க போய் உட்காந்து அவர் பல வருடங்களாக ரிசர்ச் பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்காராம். இந்த காஷ்மீர் ஃபைல்ஸை விட கல்கத்தா ஃபைல்ஸ் வந்து இன்னும் மிகவும் வருத்தங்களையும் சோகங்களையும் கொடுமைகளையும் சொல்லும். இது வந்து கண்டிப்பாக இந்தியர்கள் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்ப இந்த உதய்பூர் ஃபைல்ஸ் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து போராட்டம் பண்றாங்க. படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத், டெல்லி, மகாராஷ்டிரா, சென்னை, மும்பை இது மாதிரி மிகப்பெரிய மிகப்பெரிய நகரங்கள்ல போய் கேஸ் ஃபைல் பண்றாங்க. இந்த படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. யார் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கன்னையா லால் அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட முகமது ஜாவேத் அப்படிங்கிற ஒரு நபர் போய் கேஸ் ஃபைல் பண்றாரு. எப்படின்னா, இந்த படம் வந்து ஒருதலை பட்சமாக இருக்கு, இந்த படம் வெளியே வந்தா மத நல்லிணக்கத்துக்கு வந்து பங்கம் ஏற்படும், சகிப்புத்தன்மும் சகோதரத்துவமும் அடிபடும் அப்படின்னு சொல்லி யாரு இந்த முகமது ஜாவேத் கொலைக்கு இந்த முகமது ஜாவேத் யாருன்னா கல்யாண் லாலுடைய போட்டோ, கடை அட்ரஸ், வீடு அட்ரஸ், இவர் எங்க போவாரு, எங்க வருவார், எத்தனை மணிக்கு வருவாருங்கிற அத்தனை டீட்டெயிலும் கொடுத்த ஒரு குற்றவாளி இப்ப அந்த ஆள் வந்து ஜாமீன்ல இருக்காரு. யாரு? முகமது ஜாவேத் ஜாமீன்ல இருக்கிறாரு. அந்த ஆளு போய் இங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கான். இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டு, இது வந்து சம்மர் டைம், கோர்ட் லீவாக இருக்கு, படம் ரிலீஸ் ஆகட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம், நீ போய் உன் வேலையை பாருன்னு சொல்லி அடிச்சு பத்தி விட்டுட்டாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஹைகோர்ட்லயும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த முக்கியமா இதுல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா, ஜமியத் உலமா ஹிந்த் அப்படிங்கிற அமைப்பினுடைய தலைவர் வந்து மௌலானா ஹர்சத் மதானி. இவருக்கு வேலையே என்னன்னா, இந்தியாவில் இருக்கும் இளைஞர்கள் வந்து ஏதாவது தவறு செஞ்சுட்டா, பயங்கரவாதி தீவிரவாதிகளுக்கு துணை போயிட்டா அந்த கேஸ்களை நடத்துறதுக்கு தான் இவருடைய வேலை. இவருக்கு ஃபண்டு எங்க இருந்து வருதுன்னா, ஹலால் சர்டிபிகேட் இருக்கு இல்லையா, அந்த ஹலால் சர்டிபிகேட்ல இருந்து வர்ற பணங்களை வச்சு இவர் கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள ஃபுல்லா வெளியே எடுத்துருவாரு. இவர் தான் வந்து இப்ப நிறைய ஸ்டேட்டுகள்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. நிறைய மாநிலங்கள்ல இருக்கும் உயர் நீதிமன்றங்கள் வந்து இந்த படத்தை வந்து நீங்க போட்டு காமிங்க, அதாவது ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அந்த வர்றாங்க இல்லையா, அந்த எதிர்த்தரப்பில் வரும் வக்கீல்களுக்கு வந்து நீங்க இந்த திரைப்படத்தை வந்து போட்டு காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு வந்து மனம் புண்படுற மாதிரி இருந்தா அதை வந்து நீக்கம் சொல்லலாம் அப்படின்ட்டு இதுவரை மொத்தம் 150 காட்சிகளை வந்து நீக்கியிருக்காங்க. சென்சார் போர்டு வந்து நீக்கியிருக்காங்க. அதற்கு பிறகும் வந்து எங்களுக்கு இன்னும் திருப்தி ஏற்படணும்னு சொல்லும் போது மகாராஷ்டிராவும் டெல்லி ஹைகோர்ட்ல இருக்கும் ஜட்ஜுகள் அவங்க வந்து 2 ஜட்ஜு 3 ஜட்ஜு உட்காந்து பேசும் பெஞ்ச் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்படி போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா இனி அந்த படத்துல என்னதான் இருக்கும், படம் ரிலீஸ் ஆகட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து இந்த கேஸுகளினுடைய தன்மையை பார்த்துட்டு எடுக்கல, அதாவது லீவ் முடிஞ்சு வரட்டும் நாங்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க.
படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இப்ப இந்த ஜம்மியத் உலமா ஹிந்துனுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மக்களுக்கு வந்து புத்தி சொல்லணும். அதாவது வந்து வேண்டாம், நீங்க நல்ல வேலைக்கு போங்க, படிங்க, குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லாம இவர் ஓடி ஓடி போய் இந்த தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு துணை போனவர்களுக்கு வந்து இவர் பணம் கட்டி கேஸ் நடத்துறாரு இல்லையா, அதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. இப்ப இந்த உதய்பூர் ஃபைல்ஸினுடைய டீசர் ரிலீஸ் ஆகி மொத்தம் 6 நாள் தான் ஆகுது. நேத்து அந்த 6 நாள்லயேவும் கிட்டத்தட்ட பல கோடி பேர் அந்த டீசரை பார்த்துட்டு இந்த படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும், ஏன்னா தப்பே செய்யாத கண்ணையாலால வந்து கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் அது கண்ணையாலால கொண்டதுக்கு பிறகு நாங்க ஏன் கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகமது ஹவுஸும் முகமது ரியாஸும் ஒரு வீடியோ போட்டிருந்தானுங்க. அந்த வீடியோ ஃபுல்லா இந்த 6 நாளா வந்து சோசியல் மீடியால வந்து வலம் வந்துகிட்டு இருக்கு. அவங்க எப்படி சிரிச்சுக்கிட்டேவும் வந்து கொலை செஞ்சுட்டு வந்து உக்காந்துட்டு நாங்க ஏன் கொண்டு வந்து தெரியுமா, எதுக்கு கொண்டு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாக்கத்தை, அதாவது தன்னுடைய வலிமையை பறைசாற்றும் விதமாக போட்டு வீடியோ ஃபுல்லா இப்ப வந்து வைரல் ஆகி இருக்கும் இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்கு. இதை வந்து இப்ப அந்த கேஸை வந்து இவங்க ஃபைல் பண்ணும்போது சொல்றாங்க, மத நல்லிணக்கம் வந்து தடைபடும், சகோதரத்துவம் இருக்காது, சகிப்புத்தன்மை இருக்காதுன்னு. இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க, நானுமே கேக்குறேன், கண்ணையாலால என்ன பண்ணாரு? அந்த ஒரு சின்ன வார்த்தையை கூட தாங்கிக் கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத, சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு முகமது ஜாவேத்தும் முகமது ரியாஸும் முகமது ஹவுஸும் ஏன் இப்படி இருக்கிறாங்க? அவங்க வந்து சகிப்புத்தன்மையா இருந்திருக்கலாமே, அவங்க பொறுமையா போயிருக்கலாமே. அவங்க பேசுறது தப்புன்னா கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணுங்க, கோர்ட்ல போய் அவங்க தண்டனை கிடைக்கட்டும். அதை விட்டுட்டு ஒரு உயிரை எடுக்கும் உரிமையை யார் கொடுத்தது? நாளைக்கு ஆண்டவன்ட்ட நம்ம பதில் சொல்ல வேண்டாமா? ஆண்டவன் சொல்லியிருக்கானா இப்படி வந்து ஒரு உயிரை வந்து துடிக்க துடிக்க கொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கானா? அது மட்டும் இல்லாம நுபுர் சர்மாவை ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு இழிவாக கேங் ரேப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வந்து அவருக்கு மிரட்டல் விட்டுருக்காங்க. உயிர் மிரட்டலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெண்ணை வந்து எந்த அளவுக்கு வந்து இழிவுபடுத்திருக்காங்க. இதுதான் நம்ம இஸ்லாம் சொல்லுதா, ஒரு பெண்ணை வந்து இந்த அளவுக்கு இழிவுபடுத்துங்கன்னு சொல்லுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரா, பெண்களை வந்து இழிவா நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு? அப்ப அதையும் தாண்டி அந்த பெண் வந்து இன்னைக்கு தைரியமாக இருக்கிறாங்க. அதான் நான் சொல்றேன், தயவு செய்து இந்த விஷயங்கள் வந்து யாரும் தலையிடாதீங்க. அடுத்து நீங்க எப்பயோ 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட நீங்க தவறுகள் செஞ்சிருக்கலாம், இருந்தாலும் உங்களுடைய வீடுகள் வந்து கண்டிப்பாக நீங்க தப்பு செஞ்சிருந்தீங்கன்னா இடிபடத்தான் செய்யும். இந்த உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து இன்னைக்கு ஒரு நம்மளுடைய மக்கள் வந்து தவறு செய்யக்கூடாது, ஒழுங்காகவும் ஒழுக்கமானவர்களாகவும் இருக்கணும். உலக நாடுகள் முன்னாடி நம்ம நாடு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வேகமாக மேல போய்கிட்டு இருக்கு. அது வந்து தடை செய்யற மாதிரி நம்மளுடைய இஸ்லாமிய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடாதுன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. கேஸ் ஃபைல் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும் சொல்லிட்டு. அன்னைக்கு நுபுர் சர்மா பேசும்போது மத நல்லிணக்கம் இல்லையா? இன்னைக்கு இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் மத நல்லிணக்கம் வந்துருதா? நான் என்ன சொல்றேன்னா, கேரளா ஸ்டோரி கண்டிப்பாக எல்லா இஸ்லாமியர்களும் பாருங்க. அதுல இருக்கிற சீன்கள் எல்லாமே உண்மையா பொய்யான்னு சொல்லி நம்ம மனசுக்கே தெரியும், நமக்கு தெரியும் நம்மளுடைய இஸ்லாமிய சமூகம் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு நமக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்க. அதை பார்த்துட்டு நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு வளர்த்துக்கங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் பாருங்க, அது நடந்ததெல்லாம் உண்மைதான். அங்க காஷ்மீர்ல நடந்த நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். அதனால வந்து நம்ம அதெல்லாம் வந்து ஓப்பனா சொல்ல முடியல. பிள்ளைகளை வந்து இந்த படங்கள்லாம் பார்க்க விடுங்க. இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் வரும்போது நமக்கு வந்து குஜராத்ல என்ன நடந்ததுன்னு தெரியும். அதே மாதிரி அந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ்ல வந்தவங்களுக்கு ஏன் அந்த அநியாயம் நடந்ததுன்னு சொல்லி நம்ம யோசிக்கணும், நம்ம வந்து கேட்கணும். அதை விட்டு போட்டு குஜராத்ல எப்படி நடந்துச்சு, குஜராத்ல எப்படி நடந்துச்சுன்னு 10 தடவை சொல்றதுனால எதுவும் மாற போறது இல்லை, நடந்துருச்சு. அதுக்கு முன்னாடி அந்த ட்ரெயின்ல வந்து 57 பேருக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி மனிதாபிமான முறையிலையும் சகிப்புத்தன்மையும் சகோதரத்துவத்தோடையும் நம்மளும் அதை பத்தி யோசிக்கணும். அதை யோசிக்காம இருக்கும் போதுதான் இஸ்லாமியர்கள்னாலே வந்து இப்படித்தான், அவங்க வந்து ஒரு மதத்தின் பின்னாடியே போவாங்க, இவங்கள்ட்ட வந்து பேருக்கு தான் வந்து இவங்கெல்லாம் அமைதி மார்க்கம். ஒரு கார்ட்டூன்ல இப்ப அதிகமாக சோசியல் மீடியால வலம் வந்திருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. கடைசி இஸ்லாமியர் இருக்கும் வரை தன்னைத்தானே அவன் வந்து தாக்கி கொள்ளுவான்ங்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு, ஏன் இப்படி இருக்கிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இன்னைக்கு உதய்பூர் ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் இருக்கும் நிறைய காட்சிகள், டீசரை பாருங்க. பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு தூக்கம் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சில சீன் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி மனசெல்லாம் கஷ்டமா தான் இருக்கு. அது வந்து நடந்ததெல்லாம் 150 சீன் வந்து அவங்க டெலிட் பண்ணதுக்கு பிறகும் அந்த சீன் வைக்கப்பட்டிருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய முக்கியமான சீன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இப்படி செய்யறாங்கன்னா நல்ல வழி, நல்ல பாதையில போகணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதையில நம்ம எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு வந்து புத்தி சொல்லுங்க. அமைப்புகளுக்குமே நான் அதைத்தான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். ஒரு இஸ்லாமிய பெண் வந்து இந்த அளவுக்கு பேசுறேன்னா நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரியுது, நம்ம ஓப்பனா சொல்லவும் முடியல. நீங்களுமே வடநாட்டு மீடியாஸ் எல்லாம் பாருங்க. தேவையில்லாம போய் பிரச்சனைகளை ஏற்படுத்தி நாளை வரும் சமுதாயத்தை இன்னும் கேவலமாக மாத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்ப எனக்கு தெரிஞ்சவும் நுபுர் சர்மா கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, கன்னையாலால் கொலை வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஹியரிங் வரும்போதெல்லாம் நிறைய இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட போய் வடநாட்டு மீடியா போய் வம்புக்காகவே வந்து கேட்பாங்க, கன்னையாலாலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது நிறைய இஸ்லாமியர்கள் காரி துப்புறாங்க. நான் இஸ்லாமியனாக இருக்க நான் வெட்கப்படுறேன்னு ஒரு இளைஞன் சொல்றான். தாடி வச்சிருக்கான், தொப்பி வச்சிருக்கான், அந்த பையன் ஹிந்தியில பேசுறான், நான் இஸ்லாமியருக்கு வெட்கப்படுறேன், கன்னையாலால் என்ன தப்பு பண்ணாரு, ஏன் அவரை நீங்க கொண்டாங்க, ஒரு போஸ்ட் போடுறதுக்காக இவன் கொல்லுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இப்ப நிறைய பேர் வந்து தாடி வைக்கிறத விட்டுட்டு கிளீன் ஷேவ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாம் நான் கேள்விப்படுறேன். எங்க ரிப்போர்ட், நார்த் இந்தியன் ரிப்போர்ட்ஸ் கூட நிறைய சொல்லுவாங்க. இப்ப நிறைய மன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கன்னையாலால் இறந்ததுக்கு பிறகு இவ்வளவு ஒரு கொடூரமான சமூகத்துல நம்ம இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இஸ்லாத்துல இருந்து ஹிந்துவுக்கு மாறி இருக்காங்க. அதுக்கு ஆரிய சமாஜமும் பஜ்ரங்கதளும் மிகவும் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது நிறைய ப்ரூஃப் இருக்கு. எக்ஸ் முஸ்லிம்ஸ் நீங்க போட்டு பாருங்க, கர் வாபசின்னு சொல்லி போட்டு பாருங்க, கன்னையாலால் கேஸ் ஹிஸ்டரி எடுத்து நீங்க படிக்கும்போது இதனுடைய தாக்கத்தினால எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாம் வேண்டாம், நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் இப்படி ஆயிருமோன்னு நினைச்சு பயந்துருக்காங்கன்னு சொல்லி நீங்க பாருங்க. அதனுடைய எதிரொலி 2023 ராஜஸ்தான்ல மட்டும் 656 மதரசாக்கள் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க, இடிக்கல.
அடைச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அங்க இருக்கும் பேரண்ட்ஸ் வந்து மதரசாக்களுக்கு பிள்ளைகளை வேண்டாம், அனுப்ப வேண்டாம், நமக்கு மதரசா கல்வி தேவையில்லை, ஸ்கூல் எஜுகேஷன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பிள்ளைகள் வராத காரணத்தினால மதரசாக்களை இழுத்து மூடியிருக்கிறாங்க. 2024 917 மதரசாக்களை இழுத்து மூடியிருக்காங்க. இது தவிர இல்லீகலாக நடக்கப்பட்ட மதரசாக்கள் பல ஆயிரம் மதரசாக்கள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. நம்ம நல்ல மதரசாக்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நல்ல கல்வியை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மதரசாக்களுக்கு அந்த அரசாங்கம், ராஜஸ்தான் அரசாங்கம் வந்து சென்ட்ரலைஸ், அதாவது டிஜிட்டலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் ஏசி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டே யூனிஃபார்ம் கொடுத்து நிறைய வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க, நல்ல சாப்பாடு போடுறாங்க. அதாவது நீங்க நல்லவங்களாக இருந்தா நாங்க நல்லது செய்யற மதரசாக்களுக்கு நாங்க நல்ல ஃபண்டு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாஜக அரசாங்கம் வந்து நிறைய செய்யுது. அதே மாதிரி பார்த்தோம்னா உத்தரகாண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா மதரசாக்கள்ல ராமாயணமும் மகாபாரதமும் சிலபஸா எடுக்கிறாங்க. அங்க இருக்கும் இஸ்லாமிய ஜமாத்துக்கள் வந்து அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அவர் சொல்றாரு, அங்க ஜமாத்தினுடைய தலைவர் அந்த ஹெட், அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ராமரின் பிள்ளைகள், நாங்க பாபரின் பிள்ளைகள் இல்ல, ஏன் நாங்க பாபரை படிக்கணும், ராமரை பத்தி படிச்சுட்டு போறோம் சொல்லி மதரசாக்கள்ல சிலபஸ் இருக்கு. மொத்தம் வந்து 117 மதரசாக்கள்ல ராமாயணமும் மகாபாரதமும் அரபிக் கல்வியோட இதையும் சொல்லி தர்றாங்க. இப்படி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப சீமான் அவர்கள் செய்யறது வந்து மதத்தின் அடிப்படையில வந்து இந்த தீவிரவாதிகளையும் பயங்கரவாதத்துக்கும் துணை போன இந்த சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கன்னு சொல்றது வந்து மிகவும் தவறான விஷயம். அந்த குடும்பத்தார்களுக்கு கண்டிப்பாக மன வருத்தம் இருக்கும். ஆனா இவங்க வந்து அதுக்கு துணை போனாங்கன்னா அடுத்தும் இதை பார்க்கும் ஒரு ஃபேமிலி வந்து நம்ம பிள்ளை ஏதாவது தப்பு செஞ்சா எவனாவது வருவான், எவனாவது காப்பாத்துவான் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டு மனசுல ஏற்பட்டுரும். இந்த இதுக்கு போகாதீங்க. தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்குங்கிற ஒரு பயம் வந்தா தான் குற்றங்கள் வந்து குறையும் அப்படிங்கறத வந்து மனசுல எடுத்துக்கணும். சீமான் அவர்கள் வந்து டயத்தை வேஸ்ட் பண்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். தேவையில்லாம வந்து இப்பயும் வந்து மக்களை வந்து ட்விஸ்ட் பண்ணி இருக்கிற கோவத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்துறாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.